இடருற்ற உறவுகளுக்கு உதவ கரம் கொடுப்போம். தாயகத்தில் இயற்கை இடர்களால் அல்லலுறும் வடக்கு, கிழக்கு, மலையக மக்களுக்கான ஐபிசி தமிழின் உறவு பாலம் வெள்ள நிவாரண பணி. தொடர்புகளுக்கு 0044 78 32 76 95 22 மற்றும் 0094 77 137 73 06.
வணக்கம். செய்தி வீச்சு உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. முதலில் வழமை போலவே இலங்கை தீவு பக்கம் பார்வையை திருப்பலாம். இலங்கை தீவை தித்வா சூறாவளி புரட்டி போட்ட பின்னர் அந்த தீவில் இந்தியா தனது ஆபரேஷன் சாகர் பந்து நடவடிக்கையை தொடர்வது நீங்கள் அறிந்த விடயம். இந்த ஆபரேஷன் சாகர் பந்துவின் தமிழாக்கத்தை கடல் நட்பு நடவடிக்கை எனவும் சொல்லிக் கொள்ளலாம். சமஸ்கிருதத்தில் சாகர் என்பது கடல், பந்து என்பது உறவினர்கள் மற்றும் நண்பர்களை குறிக்கப்பட பயன்படுத்தப்படும் ஒரு சொல். பந்தம் அல்லது பந்து என தமிழிலும் சொல்லப்படுவது போல இந்த பந்து வருகிறது. ஆகையால் ஆபரேஷன் என்பது சாகர் பந்து நடவடிக்கை என்றால் கடல் நட்பு என்பதாக அர்த்தப்படுத்திக் கொள்ளலாம். இவ்வாறாக இலங்கையின் இயற்கை பேரவலத்தின் பின்னர் இந்தியாவின் ஆபரேஷன் சாகர் பந்து தொடரும் பின்னணியில் இதே இயற்கை பேரவலத்தின் பின்னர் தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமது ஆபரேஷன் பொலிட்டிக்ஸ் பந்துவை ஆரம்பித்துள்ளன. அடுத்த வருடத்தில் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படும் இலங்கை தீவின் மாகாண சபை தேர்தல்களுக்கு இடையில் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பை உருவாக்கும் நோக்கத்துடன் சங்கு அணியும் வீட்டு அணியும் இந்த ஆபரேஷன் பந்தை பந்தாக உருட்ட தலைப்படுகின்றன. இந்த உருட்டல்களில், அதாவது அந்த வகையான உருட்டல்கள் அல்ல, இந்த வகையான பந்து உருட்டலில் நேற்று யாழ்ப்பாணத்தில் ஒரு காட்சி தெரிந்தது. சுமந்திரனும் சுரேஷ் பிரேமச்சந்திரனும் அருகருகே நின்று தமதுக்கு இடையிலான, அதாவது தமது தரப்புக்கு இடையிலான சந்திப்புகளின் நோக்கம் குறித்து ஊடகர்களுக்கு போஸ்ட் கொடுத்து வியாக்கியானங்கள் வழங்கியதையும் நோக்கி கொள்ள முடிந்தது. அந்த நோக்குதலின் போது அரசியலில் நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர எதிரிகளும் இல்லை என்பதும் ஒரு வகையில் பளிச்சிட்டது. இந்த இடத்தில் கஜேந்திரன்களின் மிதிவண்டி அணிதான் அந்தோ பரிதாப நிலையில் தெரிவதாக தோற்றப்பாடு உருவாகியுள்ளது. ஏனென்றால் தாம் முன்னர் ஒரு காலத்தில் துரோகிகள், இந்திய கைக்கூலிகள், sri lanka அடிவருடிகள் என குறிப்பிட்ட முகங்களை உள்ளடக்கி ஒரு டீலை அதே அணி சங்கு அணியுடன் போட்டிருந்தது. அதாவது EPDPயின் முன்னாள் முகமான சந்திரகுமார் உட்பட்ட சங்கு அணியுடன் உள்ளூராட்சி தேர்தலுக்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதாவது கஜேந்திரனின் அணி ஒரு டீலை போட்டு அவர்களை ஏதோ ஒரு வகையில் புனிதப்படுத்தி ஒரு உடன்பாட்டை செய்து கொண்டார்கள். ஆனால் இந்த கூட்டணி 4 மாதங்களை கூட வெற்றிகரமாக தாண்டாத நிலையில் அது டமாலாகியது, கலகலத்து விட்டது. இப்போது சங்கு அணியும் வீடு அணியும் நெருங்குகின்றன. உண்மையில் இந்த விடயத்தில் சங்கு அணிக்குத்தான் லாபம் வந்ததாக தெரிகின்றது. ஏனென்றால் இனிமேல் அந்த அணியை மீண்டும் துரோகிகள், இந்திய கைக்கூலிகள், sri lanka அடிவரடிகள் என கஜன்களின் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் லாவணி பாடிக்கொள்ள முடியாது. அவ்வாறு செய்ய தலைப்பட்டால் அந்த அணியுடன் உள்ளூராட்சிக்காக தமது தரப்பு போட்ட உடன்பாடு மற்றும் டீல் அவர்களையும் பூமராங் தடியாக தாக்க தலைப்படும் என்பதும் ஒரு யதார்த்தமான விடயம். இதற்கு முன்னாள் EPDP Chandrakumar போன்றவர்கள் நோகாமல் நொங்கு எடுத்து இனிமேல் உருவாகக்கூடிய தமிழ் தேசிய கூட்டமைப்பு 2.0வில் நுழைந்து கொள்ளவும் முடியும். இனிமேல் கஜேந்திரகுமாரின் அணி வேண்டுமானால் சங்கு அணி ஏமாற்றி விட்டது என சொல்லிக்கொள்ள மட்டுமே முடியும். ஆனால் தமிழர் தாயகத்தையும் இனிவரும் நாட்களில் தித்வா சூறாவளிக்கு பின்னரான பேரவல தாக்கங்கள் கடுமையாக தீண்ட இருப்பதற்கான அறிகுறிகள் வெளிப்படுகின்றன. தமிழ் தேசிய அரிதார கட்சிகளின் இந்த ஆபரேஷன்களால் மக்களுக்கு எந்த விதமான பலன் ஏற்பட்டது என்பது இன்னொரு கேள்வியாகவும் உள்ளது. ஏதேதோ கனவுகளுடன் வராது வந்து மாமணியாக கொழும்பு அதிகார மையத்தை பிடித்த JVP மேற்பார்த்த அனுரவின் தேசிய மக்கள் சக்திக்கும் கூட தித்வா சூறாவளிக்கு பின்னரான நிலவரங்கள் பெரும் சவால்களை கொடுக்க தலைப்படுகின்றன. என்றாலும் இந்த சவால்களை சமாளித்து ஒரு வகையில் சவாலே சமாளி என sri lanka வின் அரசு தலைவர் anura kumara dissanayake முன்னகர தலைப்படுகின்றார். ஆனால் அவர் எவ்வாறுதான் முன்னகர்ந்தாலும் தித்வா சூறாவளிக்கு பின்னரான நிலவரங்கள் இலங்கையர்கள் மீது பிட்டுக்கு மண் சுமந்த சுந்தரப்பெருமானின் முதுகில் வீழ்ந்த அடி எல்லா ஜீவராசிகளுக்கும் எதிரொலித்தது போல இலங்கையர்கள் அனைவரையும் தாக்கும் என்பதும் கசப்பான ஒரு யதார்த்தமாக வர இருக்கின்றது. ஏனென்றால் இலங்கையின் விவசாயத்துறை இந்த சூறாவளியால் கடும் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே செய்தி வீச்சின் பதிவுகளில் சொல்லப்பட்டது போல நாடளாவிய ரீதியில் 6 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிர்ச்செய்கை மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அவ்வாறாக மேற்கொள்ளப்பட்ட பயிர்ச்செய்கையில் 2 லட்சம் ஹெக்டேருக்கு மேற்பட்ட நிலப்பரப்பு இப்போது வெள்ளத்தில் மூழ்கிவிட்டது. அதாவது நாட்டின் 22% நெற்பயிர் செய்கையும் சோளச் செய்கையும் வெள்ளத்தால் அழிவடைந்து விட்டன. காய்கறி செய்கை என பார்த்தால் 15,000 ஹெக்டேரில் 6,000 ஹெக்டேர்கள் அழிவடைந்திருக்கின்றன. அதாவது மிளகாய், வெங்காயம் உட்பட்ட நாட்டின் காய்கறி செய்கையில் 41% செய்கை இந்த வெள்ளத்தால் அழிக்கப்பட்டுள்ளது. இதற்கும் அப்பால் உள்ளக கட்டுமான பாதிப்புகள் என நோக்கினால் இலங்கை மின்சார சபையின் உட்கட்டமைப்பில் 40% சேதமடைந்துள்ளது. இலங்கையில் மொத்தமாக உள்ள 39,537 மின்மாற்றிகளில், அதாவது டிரான்ஸ்ஃபார்மர்களில் 17,143 மின்மாற்றிகள் நீரில் மூழ்கியுள்ளன. இவற்றில் சில ஆயிரம் மின்மாற்றிகள் இனிமேல் பயன்படுத்த முடியாதபடி செயலிழந்து விட்டன. இப்படியே கட்டுமான பாதிப்புகள் என பார்த்தால் வீதிகள், பாலங்கள், தொடருந்து தடங்கள் என அடுக்கிக் கொண்டே செல்லலாம். அந்த அளவிற்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இவ்வாறாக ஒரு பாரதூர நிலைமை நாட்டில் ஏற்பட்டு விட்டதால் இனிமேல் அரசு தலைவர் செயலகத்திலிருந்து உத்தரவுகளை மட்டும் பிறப்பித்துவிட்டு காரியம் சாதிக்க முடியாது என்பதை உணர்ந்த அரசு தலைவர் anura kumara dissanayake கடந்த 2 நாட்களாக கண்டி, மாத்தளை, அனுராதபுரம், ரத்தினபுரி, குருநாகல் என களப்பணிகளுக்காக ஓய்வொழிச்சல் இல்லாமல் பறந்து காரியமாற்றி இருக்கின்றார். மறுசீரமைப்பு பணிகள் மற்றும் நிவாரண திட்டங்களுக்காக இயன்றவரை தனது கையில் உள்ள சாட்டியை அதிகாரிகளை நோக்கி அவர் சுழற்றி இருக்கின்றார். மண் சரிவு அபாயமுள்ள இடங்களில் வசிக்கும் மக்களின் மீள்குடியேற்ற திட்டமிடல்கள், வெள்ளத்தில் மூழ்கிய வயல்களை மீண்டும் பயிர்ச்செய்கைக்கு தயார்படுத்த வேண்டிய நகர்வு உட்பட பல திட்டங்களை அவர் அதிகாரிகளுடன் கலந்தாலோசித்திருக்கின்றார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களில் உள்ள பாடசாலைகளை மீண்டும் இயங்க வைப்பது குறித்தும் அவர் பேசியிருக்கின்றார். இவ்வாறாக பல திட்டங்களுக்காக AKDR ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் இயங்க வேண்டி வருகிறது. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர்களின் வரலாற்றில் 2 நாட்களுக்கு இடையில் இப்படி நாட்டில் உள்ள பல நகரங்களுக்கு சென்று களப்பணி கூட்டங்களை நடத்திய ஒரு அரசு தலைவராக anura kumara dissanayake பதிவாகி இருப்பதை அவரது அரசியல் எதிர்ப்பாளர்களும் கசப்புடன் என்றாலும் ஒத்துக்கொள்ளத்தான் வேண்டும். இலங்கை தீவில் ஏற்பட்ட கடும் பாதிப்புகளுக்கு இப்போது அண்மையில் கமுக்கமான ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை ஸ்ரீலங்காவுடன் போட்ட அமெரிக்காவும் தீவிரமாக களமிறங்கியதை நேற்று கட்டுநாயக்கா வான்படை தளத்தில் தரையிறங்கிய அமெரிக்காவின் 2 C-130J ரக பெரிய சூப்பர் ஹெலிக்ஸ் சரக்கு விமானங்கள் ஆதாரப்படுத்தியுள்ளன. பசிபிக் தீவான குவாமிலிருந்து, அதாவது அங்குள்ள அமெரிக்க படைத்தளத்திலிருந்து பறந்து சென்ற இந்த விமானங்கள் அமெரிக்க வான்படையின் 36 படையணியைச் சேர்ந்த துருப்புக்களுடன் கட்டுநாயக்காவில் தரையிறங்கின. அதாவது கட்டுநாயக்கா வான்படை தளத்தில் தரையிறங்கின. இலங்கை மீதான இந்த ஆபரேஷனுக்கு ஜப்பானில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளத்தில் உள்ள ஈரூடக படையணியான, அதாவது மரைன் காப்ஸ் அணியும் பங்களிப்பதால் இந்தியாவோட அமெரிக்காவும் இலங்கையில் சற்று அதிகமான நேரத்திற்கு தனது 2 சூப்பர் ஹெர்குலிஸ் சரக்கு விமானங்களை நிலை கொள்ள வைக்கும் போல தெரிகிறது. சூப்பர் ஹெர்குலிஸ் சரக்கு விமானங்கள் அளவில் பெரியவையாக இருந்தாலும் குறுகிய ஓடுபாதைகளை பயன்படுத்தி இரவிலும் பகலிலும் தரையிறக்கங்கள் மற்றும் புறப்பாடுகளை செய்யும் தன்மைகளை கொண்டிருப்பதால் இந்த விமானங்கள் கட்டுநாயக்கா வான்படை தளத்தில் தரித்து நிற்கும் எனவும் இவை பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு எரிபொருள் தாங்கிகள், பாரந்தூக்கிகள், மின்சார அலகுகள் போன்ற அவசர கட்டுமான பொருட்கள் மற்றும் நிவாரணப் பொருட்களை காவி செல்வதற்காக பயன்படுத்தப்படும் எனவும் தெரிகின்றது. அதாவது டெக்னிக்கலி தொழில்நுட்ப ரீதியாக பார்த்தால் குவாம் தளத்தில் தரித்து நிற்க வேண்டிய அமெரிக்க வான்படை விமானங்களில் 2 இனிமேல் மறு அறிவித்தல் வரை கட்டுநாயக்காவில் உள்ள ஸ்ரீலங்காவின் வான்படை தளத்தில் தரித்து நிற்பதற்கு தித்வா சூறாவளி அமெரிக்காவுக்கும் வாய்ப்பளித்துள்ளதாக தெரிகிறது. ஆக மொத்தம் இந்த 2 C-130J super Hercules விமானங்கள் போட்ட சுழி இலங்கையில் ஒரு மினி அமெரிக்க தளத்துக்கு அடிபோட்டால் அது அண்மையில் ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினுக்கு டெல்லியில் தடல்புடலான வரவேற்பளித்து அனுப்பிய இந்திய பெரியனருக்கும் ஒரு மறைமுக செய்தியாக கூடும். எனினும் கடந்த நவம்பர் 28 இந்தியா தொடக்கிய ஆபரேஷன் சாகர் பந்துதான் இன்று வரை இலங்கையில் இடம்பெறும் வெளிநாடுகளின் களப்பணிகளில் மிகப்பெரிய களப்பணியாக தொடர்கிறது. இதுவரை இந்த ஆபரேஷன் சாகர் பந்து மூலம் இந்தியா உலர் உணவுப் பொருட்கள், கூடாரங்கள், சுகாதார பொருட்கள், அத்தியாவசிய உடுபுடவைகள், நீர் சுத்திகரிப்பு கருவிகள், 4.5 தொன் எடையுள்ள மருந்துகள், அறுவை சிகிச்சை உபகரணங்கள், மின் பிறப்பாக்கிகள் அதாவது ஜெனரேட்டர்கள், மீட்பு படகுகள், அதற்குரிய இயந்திரங்கள், பெய்லி ரக தற்காலிக பாலங்கள் என பல தொன்கணக்கான உபகரணங்களையும் அதற்குரிய பொறியியலாளர் பிரிவுகளையும் இலங்கையில் களமிறக்கி இருக்கிறது. இன்று வரை அந்த களப்பணி தொடர்கின்றது. இந்த பெய்லி பாலங்களில் ஒன்று கிளிநொச்சி பிராந்தியத்திற்கும் பொருத்தப்பட இருப்பதால் அந்த கட்டுமானங்களுக்காக வன்னியில் இந்திய இராணுவத்தின் பொறியியல் பிரிவு தற்போது தங்கி நிற்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இதற்கும் அப்பால் 80 நிபுணர்களை கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு படை துருப்புக்களை இந்தியா களமிறக்கியிருந்தது. சிறப்பு பயிற்சி பெற்ற மோப்ப நாய்களுடன் கூடிய தனது K9 பிரிவை களமிறக்கியது. பல மருத்துவ பணியாளர்களுடனான கள மருத்துவமனைகளையும் இந்தியா இயக்கி வருகிறது. கண்டிக்கு அருகிலுள்ள மகியங்கனையில் இந்திய இராணுவத்தின் ஒரு கள மருத்துவமனை தொடர்ந்தும் இயங்கி வருகின்றது. வான் உதவி என நோக்கினால் 2 சிட்டா ரக உலங்கு வானூர்திகள் மற்றும் 2 கனரக MI-17 ரக உலங்கு வானூர்திகளையும் தனது இலங்கைக்கான உள்ளூர் ஆபரேஷனில் இந்தியா பயன்படுத்தி வருகின்றது. நேற்று முன்தினமும் இந்தியாவின் MI-17 உலங்கு வானூர்திகள் நிவாரணப் பொருட்களை காவிச் சென்றன. மண் சரிவில் உயிர் தப்பிய 12 பேரை மருத்துவ சிகிச்சைகளுக்காக அவை பாதிக்கப்பட்ட இடங்களில் இருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு, குறிப்பாக மருத்துவமனைகளுக்கு காவிச் சென்றன. இந்திய அரசாங்கத்திற்கு அப்பால் இந்தியாவின் தனியார் துறையும் இலங்கை பேரழிவில் உதவிகளை செய்து வருகின்றன. அந்த வகையில் இந்தியாவின் தனியார் துறையான அசோக் லேலண்ட் 7 அத்தியாவசிய பயன்பாட்டு வாகனங்களை நன்கொடையாக ஸ்ரீலங்காவுக்கு வழங்கியுள்ளது. இப்போது இனிமேல் வரக்கூடிய இயற்கை சீற்றங்கள் குறித்த முன்னெச்சரிக்கைகளை உடனடியாக இந்தியாவிலிருந்து பெறும் வகையில் புதிய சந்திப்புகளும் பேச்சுக்களும் உடன்பாடுகளும் வருகின்றன. அந்த வகையில் இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சி மையமான இஸ்ரோவில் இருந்து செய்மதி படங்களை வானிலை எச்சரிக்கைகள் தொடர்பாக பெறுவதற்கு புதிய நகர்வுகள் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி அமைப்பான இஸ்ரோவுடன் அனுரவின் தலைமை ஆலோசகர் பேச்சுவார்த்தைகளை நடத்தியதை அடுத்து தித்வா சூறாவளிக்கு பின்னர் இலங்கையின் அழிவுகள் குறித்த இஸ்ரோவின் முக்கியமான செய்மதி வரைபடங்கள் இலங்கைக்கு வழங்கப்பட்டுள்ளன, அதாவது ஸ்ரீலங்காவுக்கு வழங்கப்பட்டன. அதன் பின்னர் தான் இலங்கையின் அழிவுகளின் பாரதூரம் செய்மதி படங்கள் ஊடாக அனுரகுமார திசாநாயக்காவும் நேரடியாக பார்வையிடும் ஒரு நிலைமை வந்துள்ளது. இவ்வாறு இந்திய ஆபரேஷன் சாகர் பந்துவின் ஆதாயங்கள் கிட்டிய பின்னர் தான் தனது வாழ்நாளில் அதிக நாட்களில் இந்திய எதிர்ப்பை வெளியிட்ட ஜேவிபியின் தற்போதைய பொதுச் செயலாளரான டில்வின் சில்வா தனது 71வது வயதில் தானும் தனது ஜேவிபி சகாக்களும் இனிமேல் இந்தியாவுக்கு எதிரானவர்கள் அல்ல என்ற ஒரு விடயத்தை தனது லண்டன் பயணத்திலும் தனது லண்டன் பயணத்தின் பின்னரும், அதாவது இலங்கை தீவில் தித்வா சூறாவளி பெரும் பேரவலத்தை ஏற்படுத்திய பின்னர் இந்தியாவின் ஆபரேஷன் சாகர் பந்து தொடரும் நிலையில் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதாவது அரசியலில் நிரந்தர நண்பர்களும் நிரந்தர எதிரிகள் இல்லை என்பது தமிழரசு கட்சிக்கும் சங்கு அணிக்கு மாத்திரமல்ல, இந்தியாவுடன் கருத்தியல் ரீதியில் முரண்பட்டு இந்தியாவை ஒரு ஆக்கிரமிப்பு நாடாக கருதி தமது ஜேவிபி என்ற அமைப்பின் பிறப்புச் சான்றிதழில் இந்திய எதிர்ப்பை 5 அம்ச திட்டங்களில் ஒன்றாக வைத்திருந்த அதே ஜேவிபியின் பொதுச் செயலாளர் இப்போது தனது 71வது வயதில் தானும் தனது ஜேவிபியினரும் இனிமேல் இந்தியாவுக்கு எதிரானவர்கள் அல்ல என்ற ஒரு விடயத்தை சொல்லி இருக்கிறார். அந்த அளவுக்கு இலங்கை தீவை மையப்படுத்திய உள்ளக வெளியக அரசியல் ஆட்டங்கள் எதிரொலித்துக் கொள்கின்றன. இவை இலங்கை தீவு மையப்படுத்திய விடயம். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், இரண்டாம் சூரியவர்மனால் கட்டப்பட்ட புராதனமான சிவன் ஆலயத்திற்குரிய உரிமை கோரலை மையப்படுத்திய கொதிநிலையில் மீண்டும் தாய்லாந்தும் கம்போடியாவும் இன்று தமக்கிடையில் மோதல்களை வெடிக்க வைத்துள்ளன. 2 மாதங்களுக்கு முன்னர் அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பின் அனுசரணையில் இரண்டு நாடுகளுமே மலேசியாவில் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்ட பின்னர் இன்று இரண்டு நாடுகளும் மீண்டும் தாக்குதல்களை ஆரம்பித்தன. தாய்லாந்து நடத்திய வான்வழி தாக்குதல்கள் கம்போடிய இராணுவ நிலைகளை குறிவைக்க பதிலுக்கு கம்போடியாவும் தாய்லாந்து நோக்கிய பீரங்கி மற்றும் மோட்டார் தாக்குதல்களை நடத்தியுள்ளது. கம்போடியாவின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாக தாய்லாந்து எல்லையில் உள்ள பிரேவிகார் என்ற புராதன சிவன் கோயில் உள்ளது. இதற்கும் அப்பால் இரண்டாம் சூரியவர்மனால் கட்டப்பட்ட அங்கர்வாட் அல்லது நகர கோயில் என்ற வர்ணிப்புக்குரிய மிகப்பெரிய சிவ ஆலயமும் கம்போடியாவில் உள்ளது.
தனது பிரதேசத்தில் உள்ள பிரேவிகார் கோவில் பகுதியை தாய்லாந்து ஆக்கிரமித்துள்ளதாக அனைத்துலக நீதிமன்றத்தில் கம்போடியா ஒரு முறையீட்டை செய்த பின்னர் இந்த வழக்கை விசாரித்த அனைத்துலக நீதிமன்றம் 1962 ஒரு தீர்ப்பை வழங்கிய போது கம்போடியாவின் எல்லைக்குள் இந்த கோவில் இருப்பதால் அது கம்போடியாவுக்கு சொந்தம் என கூறியது. ஆனால் தாய்லாந்து இதனை ஏற்றுக்கொள்ளாமல் தொடர்ந்தும் கம்போடியாவுடன் முறுகலை தொடர்ந்த நிலையில் இன்று மீண்டும் இந்த முறுகல் ஒரு குறுகிய போரை வெடிக்க வைத்தது. கடந்த ஜூலை 22 அமெரிக்க அரசு தலைவர் ட்ரம்ப் இரண்டு நாட்டு தலைவர்களுடன் பேசினார். மோதல்களை இரண்டு நாடுகளுமே தொடர்ந்தால் இரண்டு நாடுகளுடன் அமெரிக்கா வணிக ஒப்பந்தங்களை மேற்கொள்ள மாட்டாது என எச்சரிக்கை விடுத்த பின்னர் இரண்டு நாடுகளும் ட்ரம்புக்கு பணிந்தன. இதன் அடிப்படையில் கடந்த அக்டோபர் மாத இறுதியில் கோலாலம்பூரில் ட்ரம்ப் மற்றும் மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிம் முன்னிலையில் தாய்லாந்தும் கம்போடியாவும் ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட நிலையில் இன்று புதிய மோதல்கள் இடம்பெற்றுள்ளன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.